பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு பொதுவாக நம்ம ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் சொல்லுவாங்க. அதே போல 12ஆம் இடம் விரயஸ்தானம் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒவ்வொருவருக்கும் அந்த காசு பணம் வருமானம், அதே மாதிரி நல்ல முறையில் செலவு செய்வது, விரயத்தை தவிர்ப்பது, இதெல்லாம் 12ஆம் இடத்துடைய பாவக பலன்கள். அதனாலதான் லக்னத்துக்கு ரெண்டாம் இடமும் ரெண்டாம் அதிபதியும் காசு பணம் குடும்பம்னு சொல்லுவோம். எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி தனக்கு ஆகாத வீடுகள்ல, பகை வீடுகள்ல அமராமல் இருந்தால், ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் அவருக்கு அந்த ஜாதகருக்கு காசு பணத்திலே தட்டுப்பாடே வராது. அதனால இவங்களே அந்த காசு பணத்தை நிர்வகித்து செலவு செய்யக்கூடிய ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொள்ளலாம். பொதுவா உதாரணத்துக்கு மேஷம் கன்னி என்ற லக்னதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு ரெண்டாம் இடம் ரிஷபம், சுக்கிரன் வருவார். அதே மாதிரி கன்னிக்கு ரெண்டாம் இடம் அவரும் துலாம், சுக்கிரன் வருவார். சுக்கிரன் ரெண்டாம் அதிபதியா இருந்தாலும் கடகம் சிம்மம் என்ற பகை வீடுகள்ல இல்லாமல் இருக்கணும். மேசம் விருச்சிகம் என்ற வீடுகள்லயும் இல்லாமல் இருந்தால் அந்த கன்னிகளை சுக்கிரன் போயிட்டா நீச்சம் ஆயிடுவார். அதனால காசு விரயமாகும், செலவாகும். அதனால அந்த மாதிரி இல்லாத ஜாதகர்கள் அவர்களையே அந்த காசு பணம் நிர்வகிக்கும் அந்த கேஷியர் இல்லைன்னா பட்ஜெட் போடக்கூடிய பொறுப்பினை ஏற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி இப்ப அவங்களுக்கு அந்த மாதிரி நீச்சமாக இருக்குது, மனைவிக்கு ரெண்டாம் இடம் நன்றாக இருக்கின்றது அப்படின்னா மனைவி கையில அந்த பொறுப்பை கொடுக்கலாம். அட நான் ஆம்பளை பொம்பளை கிட்ட கேட்டா நம்ம செலவு பண்ணணும்னு என்று வீரமெல்லாம் பேசிக்கொள்ள வேண்டாம். ஏன்னா நமக்கு எப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு படிப்பு, மெடிசின் படிச்சவங்க டாக்டருக்கு போறாங்க, இன்ஜினியரிங் படிச்சவங்க இன்ஜினியர் ஆகிறாங்க, வெட்டினரி படிச்சவங்க வெட்டினரி டாக்டர் ஆகிறாங்க, சயின்டிஸ்ட் பயாலஜி சயின்டிஸ்ட் படிச்சிருக்கணும், அக்ரி படிச்சவங்க அக்ரிகல்ச்சரல் சயின்டிஸ்ட் ஆகிறாங்க. அது மாதிரி அடிப்படை ஜோதிட தசாபுக்திகளை தெரிஞ்சு கொண்டு அது யாருக்கு பலமாக இருக்கின்றதோ அதுபடி பண்ணணும் அப்படின்னம்னா கண்டிப்பாக காசு பணம் கையிலே தங்கும், அனாவசிய விரயங்களையும் நாம் தவிர்த்து விடலாம். அதே மாதிரி ஒருவருக்கு 12ஆம் இடம் சொல்றது, அந்த 12ஆம் இடம் உச்சமாக இருக்கக்கூடாது. அப்போ அவங்க விரயம் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இப்ப மேஷ ராசின்னு எடுத்துக்கோங்க, மேஷ லக்னம், 12ஆம் இடம் மீனம், மீனத்துக்கு அதிபதி குரு. அந்த குரு கடகத்துல உச்சமாகவோ அல்லது தனுசு மீனத்துல ஆட்சியாகவோ இருந்தால் அவர் அதிகமாக செலவு செய்வார். இந்த மாதிரி ஒவ்வொருவருடைய பிறந்த லக்னத்துக்கு ஏற்ப அந்த ரெண்டாம் வீட்டு அதிபதி யாரு, 12ஆம் வீட்டு அதிபதி யாரு என்று தெரிந்து கொண்டு அந்த பட்ஜெட்டிங் ஃபினான்ஸ் போர்ட்ஃபோலியோ அவங்க ஹேண்டில் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணணும்னா உங்களுக்கு செலவு குறைத்து நிர்வாகத்தை நல்ல முறையிலே பெருக்கி நம்முடைய சேமிப்பையும் அதிகப்படுத்தி வளமான வாழ்வுக்கான வழியாகும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.